ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ப்ளஸ் ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஹாஃப் தக்காளி மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை நல்லா கையால் மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது முருங்கைப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைப்பூ வந்து ரொம்ப வேகக்கூடாது, ஏன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிரும். ஸோ பூ ரொம்ப சாஃப்ட் இல்லைங்களா, ஸோ சீக்கிரமாக வெந்துடும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். முருங்கைப்பூவில் முட்டையை சேர்த்து குக் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக சாப்பிடுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த பூவில் பார்த்திங்கன்னா டீ போட்டு குடிக்கலாம். நரம்பு சம்மந்தமான நோய்கள்லாம் குணமாகும். சரிங்களா? ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கறிவேப்பிலையை தூவியாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் my video.